Hi friends, welcome to ammamagal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீக்கங்காய் சாம்பாருங்க. பீக்கங்காய் சாம்பார் எப்படி பண்ணது பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் ஒரே மாதிரி சாம்பார் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கங்க. ரேஷன் பருப்பில் தான் பண்ணியிருக்கேன், அட்டகாசமாட்டு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நம்ம சுரைக்காயில் பண்ணுற மாதிரி பீக்கிங்காயில் பண்ணணும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பீக்கிங்காய் வந்து ஒரு பீக்கிங்காய் வாங்கியிருக்காங்க சாம்பாருக்கு. இந்த மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷான பீக்கிங்காக வாங்கிக்கோங்க. நல்ல பிஞ்சியாக இருக்கணுங்க, உள்ளே நாராக இருக்கக்கூடாது. முத்திட்டுனா நாராக இருக்கும். ஃபஸ்ட்டு பருப்பை கழுவி குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பீக்கிங்காய் நறுக்கிடலாம். ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துருக்காங்க. ரேஷன் பச்சை பருப்பு தான் எடுத்துருக்கேன். நல்லா உப்பு போட்டு கழுவிக்கோங்க, பச்சை வாடையே இருக்காது உங்களுக்கு. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூளுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாலு விசில் விட்டு வேக வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு விசிலுக்கு பீக்கிங்காய், தக்காளி, வெங்காயம்லாம் போட்டு எடுக்கணுங்க. ஃபஸ்ட்டே போட்டோன்னா குழ குழன்னு ஆயிரும். அதனால் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு விசில் லாஸ்ட்டில் காயை போட்டு வேக வச்சு விட்டுங்க. அதேமாதிரி காய்கறி போட்டு வச்சாலும் சரி இந்த மாதிரி பண்ணுங்கள். காய் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். இல்லைன்னா நம்ம இப்போ நாலு விசில் அஞ்சு விசில் விட்டும் போது காய்கறி குழஞ்சி போயிருங்க. அதனால் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். சாம்பார் சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. பீக்கங்காவை இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கோங்க. நல்லா தோலை சீவி எடுத்தாச்சு. தோலை வந்து நம்ம சட்னி தாளிக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். எவ்வளோ பிஞ்சியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கணும், உங்களுக்கு நார் இருக்கக்கூடாது. கொஞ்சம் பரும் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. சாம்பாருக்குனால கொஞ்சம் பருசாக கட் பண்ணிடணும். நம்ம மசியல் எதுவும் பண்ணதாக இருந்தால் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிடணும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சுரைக்காய், பீக்கங்காய், வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் சவுசவுக்கு அந்த காயெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது, தண்ணி சத்து உள்ளது. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பருப்பு வெந்திருக்கும், நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். வா, நல்ல மொட்டு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நாலு விசிலில் கொஞ்சம் குழையில இந்த மாதிரி வெ வெந்ததுக்கப்புறம் மலர்ந்து வரணுங்க. மலர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் த ஒரு பச்சை மிளகாய், அப்புறமா தக்காளி, வெங்காயம், பீக்கங்காங்க எல்லாத்தையும் போட்டு மூடி வச்சு ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய் ஒரு நாலு ஸ்பூன், பூண்டு பல் நாலு பூண்டு பல் அரிசி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூனுங்க. சாம்பார் தூள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் வரமிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு நாலு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. குறை குறைன்னு அரைக்கணும் சாம்பாருக்கு வந்து, நல்லா மையாக அரைக்கக்கூடாது. இப்போ பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெந்து கிடைக்கணுங்க நமக்கு. அப்போ தான் சாம்பார் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை நம்ம ஆட் பண்ணிடலாம். தேங்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கங்க. மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் வந்து. இப்போ மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி விட்டாச்சு. புளி தண்ணிங்க. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு போடணும். சாம்பாருக்கு வந்து நிறைய கரைக்கக்கூடாது. தக்காளி வந்து நம்ம போட்டுக்கனால கொஞ்சமாக புளி கரைச்சா போதும். அதிகமாக புளி கரைச்சா சாம்பாரோட டேஸ்ட் மாறிடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் சாம்பாருக்கு தகுந்தபடி. ஓகே, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சாம்பாரை கொதிக்க விட்டுடலாங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தழை கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சம் பண்ணிடணும். நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. நல்லா பச்சை வாடை போதிலையும் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தாளிசம் பண்ணிடணுங்க. சாம்பாரை கிளறிக்காச்சு. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போடுங்க. சாம்பாரை தாளிச்சிங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு வரமிளகா, கருவேப்பிலை தழைங்க. இது கூட கொஞ்சம் ஜீரகம் வேணால் போட்டுக்கோங்க. சாம்பாரை தாளித்து ஊற்றியாச்சுங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க, பார்க்க மாட்டேங்கிங்க. பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். மதிய லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் இன்றைக்கி பீக்கங்காய் சாம்பாருங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. சப்பாத்தி கூட கூட வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோட வச்சு சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.